God bless you. இந்த ஆகஸ்ட் மாதத்திலும் கூட உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தேவன் நமக்கு இந்த மாதத்திலும் கூட ஆகஸ்ட் மாதத்திலே நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம், மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி. தேவன் நமக்கு மகிமையின் தேவனாக இருந்து நமக்கு தரிசனமாகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களுக்கு தரிசனமாகி தமது சிறகுகளால் உங்களை மூடி, அப்படியே தமது பிரசன்னத்தினால் நிரப்பி, உங்கள் மேலே அசைவாடி தமது மகிமையை உங்கள் மேல் வெளிப்படுத்தி காட்டுவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த மாத மகிமையின் தேவன் உங்கள் மேலே அப்படியே தமது சிறகுகளால் மூடி உங்கள் குடும்பத்தை, உங்கள் வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கை அப்படியே ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலைகள் எல்லாவற்றிலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் காண்பீர்கள். மகிமையின் தேவனுடைய ஆசீர்வாதம் நிச்சயம் உங்கள் வீட்டிலே வந்து பலிக்கும். பாருங்க, ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, இதில் ஒரு அடி நிலத்தையாகிலும் அவனுடைய கையாட்சிக்கு கொடாமல் இருக்கையில் அவனுக்கும் பிள்ளை இல்லாதிருக்கும் பொழுது உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாக தருவேன் என்று அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு அடி நிலத்தை அவனுக்கு பிள்ளையும் இல்லை, ஆனாலும் கர்த்தர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாக கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான, ஒருவேளை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களை அவர் சுதந்திரம் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அது நிறைவேறுகிறதுக்கு முன்பதாகவே ஆண்டவர் சொல்வார், இவைகளெல்லாம் உனக்குரியதாகும் என்று சொல்வார். அதே போல் உங்களுக்குரியதாக மாறும். பாருங்கள், ஒரு தேசத்தில் ஒரு ஊழியம் செய்த ஒருவருக்கு அவர் பதினஞ்சு காசு கொடுத்து அந்நாட்களிலே அவர் தன்னை தன் மருந்து வாங்க முடியாமல் இருந்தார். ஒரு மனைவி போய் மெடிக்கல் ஷாப்பில் கேட்கும் பொழுது மருந்து இல்லை என்று, பதினஞ்சு காசு கொண்டு வந்தால் தான் நான் உங்களுக்கு மருந்து தருவேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் நாளைக்கு தருகிறேன் என்று சொன்னாலும் கூட தரவில்லையா. ஆனாலும் பாருங்கள், அதே தேசத்தில் அவர்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒரு பெரிய ஒரு கூட்டத்தில் பேசும்படி கொண்டு வந்தார். தேவனுடைய பிள்ளைகள் ஒருபோதும் விடுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் பிள்ளைகள் தேசத்தில் சிறந்து விளங்குவார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய குடும்பம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக, பல லட்சங்களுக்கு உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாகவே இருக்கும். இன்றைக்கு ஒரு அடி நிலமாகிலும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஒரு சின்ன வீடு கூட வாடகைக்கு கூட கிடைக்கலாம் அலைந்து கொண்டிருக்கலாம் நீங்கள். அல்லேலூயா. உங்களுக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், இந்த தேசத்திலே உங்கள் குடும்பம் பலத்திருக்கும், இந்த தேசத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஆமேன், அல்லேலூயா. இந்த தேசத்தில் ஒரு சிறப்பான சுதந்திர ஆண்டவர் கொடுப்பார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும் பொழுது, தேவனுடைய ஊழியத்தை தாங்கும் பொழுது, தேவனுடைய ஊழியத்தை உங்கள் வேலையின் நிமித்தமாக, வியாபாரத்தின் நிமித்தமாக தாங்கும் பொழுது கர்த்தர் உங்கள் குடும்பத்தையும் வர்த்திக்க பண்ணுவார். ஆம் பிரியமானவரே, உங்களை அப்படியேமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமேன். God bless you. கர்த்தாவே செய்தி ஆசீர்வதிங்கப்பா.
தேவனுடைய மகிமை மூடுவதாக. அப்பா, மகிமையின் தேவனாக இருந்து நடத்துங்க. எமது பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் உண்டாவதாக. வானத்து நட்சத்திரங்களைப் போல இவர்களை பெருக பண்ண வாழ்விலே தேவனுடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த மாதம் கர்த்தர் உங்கள் ஜெயத்தின் மாதம்.